ராதே ராம் ராம். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் பீஷ்மர்கிட்ட சொன்னாராம், பிதாமகரே, நீங்கள் தர்மத்தின் பக்கம் வந்துருங்க, அதர்மத்தின் பக்கம் நிற்காதீங்க. பாண்டவர்கள் பக்கம் நீங்கள் வந்துட்டீங்கன்னா நான் அர்ஜுனனுக்கு இல்லை உங்களுக்கு நான் தேர் ஓட்டுறேன் அப்படின்னு சொன்னாராம். உடனே அதுக்கு பீஷ்மர் சொன்னாராம், எனக்கு எத்தனை பாவம் வந்தாலும் சரி, நான் வந்து இந்த துரியோதனாதிகள் பக்கம் தான் நான் இருப்பேன். ஏன்னுட்டா நீ தேர் ஓட்டினா உன்னை நான் பார்க்கணுன்னா திரும்பி பார்க்கணும், நான் இந்த பக்கம் இருந்தேன்னா நீ எனக்கு நேராக இருப்ப. அங்கே அந்த அழகான தேரில் கம்பீரமாக அர்ஜுனன் நின்று யுத்தம் பண்ணுறதும், நீ அங்கே அமர்ந்து கொண்டு இடது கையால் குதிரைகளுடைய அந்த கடிவாளத்தை பிடித்து கொண்டு வலது கையால் சாட்டையை பிடிச்சிக்கிட்டு நீ குரு குருன்னு எல்லாரையும் எங்கெங்கே யார் எல்லாம் அர்ஜுனனை தாக்க பார்க்குறாங்கன்னு அவனை காப்பாற்றுறதுக்காக அவன் கண்களை அலைபாய விட்டுக்கிட்டு உன்னுடைய சுருள் சுருளான அந்த கேசங்கள் பறக்க, முத்து முத்தாக வேர்வைகள் முகத்தில் இருக்க, குதிரைகளுடைய குழம்பிலிருந்து வரக்கூடிய அந்த தூசானது அந்த வேர்வைகளை பட்டு அப்படி ஜொலிக்க உன்னை நான் தரிசனம் பண்ணக்கூடிய பாக்கியம் இருக்கு இல்லையா, அது எனக்கு இந்த பக்கம் இருந்தால் கிடைக்காது அப்படின்னு சொன்னாராம். எப்பேற்பட்ட ஒரு பாவம் இல்லை. ராதே ராதே.